Hi friends, welcome to Tamil Pakki. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு இருக்க பாக்கியலட்சுமி சீரியல்ல ஹனிமூன் போயிட்டு வீட்டுக்கு வந்த இனியாவை பாக்குறதுக்காக செழியன், ஜெனி, பாக்கியா எல்லாரும் சுதாகர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ பாக்கியா இன்னொரு ஹோட்டல்ல பிசினஸ் பண்ண போறதா எல்லார்கிட்டயும் சொல்றா. உடனே இதை கேட்டதும் இனியா சந்தோஷத்துல அப்படின்னா நீங்க மூணு ஹோட்டலுக்கு தொழிலதிபர் ஆகிட்டீங்கன்னு பாக்கியாவுக்கு வாழ்த்து சொல்றா. அதுக்கப்புறம் பாக்கியா இனியாவை தனியா பார்த்து பேச போயிட்டா. அந்த நேரத்துல சுதாகர் செழியன் கிட்ட உங்க அம்மா எந்த இடத்துல ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு விசாரிக்கிறாரு. செழியன் அந்த ஹோட்டல போன்ல வீடியோ எடுத்து வச்சிருக்கிறத காட்டுறான். அதை பார்த்ததும் சுதாகர் சந்தோஷப்பட்டு உனக்கு இது தேவைதான்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறாரு. பிறகு பாக்கியா வந்ததும் இப்படி ஒரு கையேந்தி பவன் ஹோட்டல் வச்சிருக்கிறவரா எனக்கு சம்மந்தி, எல்லாரும் என்கிட்ட கேள்வி கேட்பாங்களே, நான் என்ன சொல்றதுன்னு கேக்குறாரு. அதுக்கு பாக்கியா, அப்படி யாராவது உங்ககிட்ட கேட்டா என்னுடைய சம்மந்தி ரெண்டு ஹோட்டல் வச்சு தொழிலதிபரா தான் இருந்தாங்க. ஆனா எனக்கு அந்த ஹோட்டல் மேல ஆசை இருந்ததால அவங்க கிட்ட இருந்து நான் அபகரிச்சுட்டேன். அதனால அவங்களுக்கு வேற வழி இல்லாம இப்போ சின்ன பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லுங்கன்னு சுதாகர் மூஞ்சில கரிய பூசுற மாதிரி பதிலடி கொடுத்துட்டா. அடுத்ததா பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஓபனிங் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஆனா இனியாவையும் அவங்க பையனையும் போக விடாம தடுக்கணும்னு சுதாகர் பிளான் பண்ணி நிதிஷ் கிட்ட ஆர்டர் போட்டுட்டாரு. நீயும் போக கூடாது, உன் பொண்டாட்டியும் போக கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதன்படி நிதிஷ் இனியாவை வேறொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அடுத்ததா ஹோட்டலுக்கு போன பாக்கியா ஹோட்டலோட பேரை அறிமுகப்படுத்துறா. அத பார்த்ததும் ஈஸ்வரி ஷாக் ஆகிடுறாங்க. ஏன்னா எல்லா ஹோட்டலுக்கும் ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்னு பாக்கியா பேர் வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட பாக்கியா இப்போ முதல் முறையா பாக்கியா ரெஸ்டாரண்ட்னு பேர் வச்சதால இத வச்சு ஈஸ்வரி பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா கோபி கண்டிப்பா பாக்கியாவுக்கு சப்போர்ட்டா ஈஸ்வரியிடம் பேசி சமாதானம் பண்ணிடுவாரு. இந்த சீரியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு எந்த கேரக்டரை ரொம்ப பிடிக்கும்? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.